TubeTamil வணக்கம். இஸ்ரேலிய பிரஜைகள் மீது கொலன் நாட்டில் தாக்குதல். மூன்று பேரை காணவில்லை, பத்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய விமானங்கள் இரண்டு இவர்களை மீட்பதற்காக அவசர அவசரமாக புறப்பட்டிருப்பதாக செய்தி. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மிக மோசமான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்று அறிவித்திருக்கின்றார். சர்வதேச ஊடகங்கள் யூதர்கள் இஸ்ரேலில் மட்டுமல்ல உலகில் எங்குமே வாழ முடியாத அளவிற்கு நிலைமை புதிய நெருக்கடியை அடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். நடந்திருப்பது என்ன? ஹொலண்ட் நாட்டில் இஸ்ரேல் நாட்டினுடைய மெக்காபி என்கின்ற உதைபந்தாட்ட அணி ஹொலண்ட் நாட்டினுடைய மிகப்பெரிய உதைபந்தாட்ட அணியுடன் ஐரோப்பிய லீக் ஆட்டத்திற்காக மோதியது. இந்த மோதல் ஹொலண்ட் நாட்டினுடைய தலைநகரம் ஆம்ஸ்டர்டாமில் நடைபெற்றது. இஸ்ரேலிய அணி மோதுகின்றதாக இருந்தால் நிச்சயமாக யூதர்கள் பார்வையாளர்களாக வருவார்கள் என்பதை ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறிவைத்து சுமார் இருநூறு பேர் வரையான புரோ பாலஸ்தீன ஆர்ப்பாட்டக்காரர் என்று கூறப்படுகின்ற தூய பாலஸ்தீன விடுதலை ஆதரவாளர்கள் என்கின்ற அணியினர் வேகமாக உள்ளே நுழைந்து காவலுக்கு நின்ற போலீசாரையும் தள்ளி விழுத்தி உள்ளே நுழைந்து இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் மீது தங்களுடைய பலம் கொண்ட மட்டும் தாக்குதலை நடத்தினார்கள். பலரை கீழே தள்ளி விழுத்தி கால்களால் கோபம் கொண்ட மட்டும் ஆவேசமாக மிதித்தார்கள். காணாமல் போன மூன்று பேர் எங்கே என்று தேடப்படுகின்றது. இந்த ஆபத்தான நிலையில் பலர் இப்பொழுது ஹொலண்ட் நாட்டினுடைய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. அதேவேளை இஸ்ரேலிய விமானங்களை அனுப்பியிருக்கின்ற காரணத்தினால் காயம் படுகாயமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலதிக விவரங்களை ஹொலண்ட் நாட்டினுடைய போலீசார் இன்னமும் வெளியீடு செய்யவில்லை. பாலஸ்தீனர்கள் தான் தாக்கினார்களா என்பதை கூட போலீசார் உறுதி செய்யாவிட்டாலும் கூட உலக ஊடகங்களில் அது வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் விமானத்தை அனுப்புகின்ற அளவிற்கு ஹொலண்ட் நாட்டில் சிகிச்சை போதாமல் இருக்கின்றது என்று கருதக்கூடிய அளவிற்கு முதலுதவி சிகிச்சையாளர்கள் சகிதம் விமானம் பறந்து கொண்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக அறுபத்தி ரெண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் தொடர்பான காணொளிகள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பாரிய அளவில் பரவிக்கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீன விடுதலையை தடுக்க முடியாது என்ற குரலும் பாலஸ்தீன விடுதலையை தாருங்கள் என்கின்ற குரலையும் ஓங்கி ஒலித்தபடி ஓங்கி அடிகள் விழுந்திருக்கின்றன. அதேவேளை ஒரு கார் வேகமாக வந்து இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் மீது மோதியது. இது பயங்கரவாத தாக்குதலில் மோதியது போன்ற ஆக்ரோஷமான ஒரு நிலையாக இருந்தது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதுகின்ற பொழுது, இதற்கு ஒரு தினம் முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மனிய நாஜிகள் யூதர்களினுடைய மிக முக்கியமான வழிபாட்டு தலத்தின் மீது நடத்திய தாக்குதலில் தொன்னூற்றி ஒரு யூதர்கள் கொல்லப்பட்ட நினைவு சின்னமாகும். இது கிறிஸ்டல் நைட் தாக்குதல் என்று அழைக்கப்படுகின்றது. ஹொலண்ட் நாட்டினுடைய பிரதமர் டிக் ஷூப் இது மோசமான தாக்குதல் என்றும் மிக மோசமான செயல் என்றும் வர்ணித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் சொல்லி இருக்கின்ற செய்தி, இஸ்ரேல் என்கின்ற நாடு தன்னுடைய அதி கூடுதலான பலத்தினால் பாலஸ்தீனர்களை, பிள்ளைகளை, குழந்தைகளை, பெண்களை தாக்குகின்றது என்கின்ற நிலையில் இஸ்ரேலிய யூதர்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்கின்ற இடங்களின் மீது இவ்வாறான தாக்குதல்கள் ஏற்கனவே பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட பல நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றன. இப்பொழுது ஹொலண்ட் நாட்டினுடைய தலைநகரில் இஸ்ரேலிய யூதர்கள் வாழுகின்ற குடியிருப்புகள் மீது கடுமையான கண்காணிப்புகள் போடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது பாலஸ்தீன போரை மத்திய கிழக்கில் மட்டும் அல்ல, மத்திய கிழக்கை தாண்டி உலகளாவிய ரீதியில் விஸ்தாரம் செய்யக்கூடிய அபாயம் மிக்க ஒரு செயலாக இருக்கின்ற காரணத்தினால் பாலஸ்தீன பிரச்சனைக்கு விரைவான ஒரு பேச்சுவார்த்தை தீர்வை காண வேண்டிய சூழலை இப்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய உள்ளத்தில் கண்டுகொண்டிருக்கும் கனவுகளுக்கு மாறாக இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த ஆட்டத்தில் இஸ்ரேலிய அணி ஐந்து சைபர் என்கின்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் TubeTamilனுடைய புத்தம் புதிய திரைப்பட ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.